ஐயோ வீடு போச்சே, 50 வருஷமா நாங்கள் இருந்தோமே, இந்த இடத்த நீங்க இப்படி இடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிற மக்களுக்கு தான் இந்த பதிவு. இந்திய அரசு அமைப்பு சட்டம், அந்த சட்டம் என்ன சொல்லுது? மக்கள் ஒரு கூட்டமாக வாழுகின்ற இடத்தில் ஏதேனும் அவர்களுக்கு அடிப்படை தேவை வசதிக்கு கீழ் எந்த ஒரு பயன்பாடு வந்தாலும் அந்த மக்களின் குறைகளை கேட்டு அது சரி என்றால் மட்டுமே அந்த இடத்தில் மேற்கொள்ள வேணும் அப்படின்னு அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. பிறகு 10 ஆண்டுகளுக்கு மேல் அந்த இடத்துல வசிக்கிற மக்களுக்கு மேலாக வசிக்கிற மக்களை வீடை இடிக்கவோ அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு என்ற இடம் சொல்வதற்கோ எந்த முகாந்திரம் இல்லைன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சரியா? இந்த திமுக அண்ணா திமுக ஆட்சிக்கு வாக்கு செலுத்தின இந்த மக்களுக்கு 13 பேரை சுட்டு கொன்ன அண்ணா திமுகவும் சரி, ஆக்கிரமிப்பு இடம் என்று ஒவ்வொரு இடங்களுக்கும் 100 வீடுகளுக்கு மேலாக இடித்து அந்த மக்களை நடுத்தருவுக்கு கொண்டு வரும் திமுகவும் சரி, ஒரே கட்சி தான் இல்லையா? ஒரு மக்களின் தேவைகளை புரிந்து அந்த மக்களின் தேவை அறிந்து அவர்களுக்கான மேம்பாட்டு திட்டத்தை செய்வதற்கு தான் ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் கொண்டு வரக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள். ஆனா ஆட்சி அதிகாரத்துல வந்து நீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு தொடர்றாரு, அந்த வழக்கு தொடர்றது யாரு அப்படின்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனா வழக்கு தொடர்றாரு, நீதிபதி இடிக்க சொல்லி உத்தரவு கொடுக்குறாரு, உடனே நீதிபதியின் கீழே உடனே காவல்துறை வந்து அவசர அவசரமா இடிச்சு தள்ளுது. அந்த இடத்துல அப்படி என்ன கொண்டு வர போறீங்க? நீர் வேளாண்மைக்கு என்ன கொண்டு வர போறீங்க? எவ்வளவு இடம் அதுக்கு தேவைப்படுது அப்படின்னு கூட இல்லை. இடிக்கப்பட்ட இடத்துல இருந்து அரை கிலோமீட்டர்ல ஆத்துக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒரு தனியார் அமைப்பு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கு. ஏன் அந்த ஆத்தை கொஞ்சம் தூர்வார் பண்ணி நிலைய கரையை கொஞ்சம் உயர்த்தினா அந்த மக்கள் பக்கம் வெள்ளம் போகாது தானே? அப்படி கூட நம்ம சரி பண்ணலாம். இல்ல கால்வாய்களா, சிமெண்ட் கால்வாய்களா அந்த பாலத்தை உயர்த்தி நீர் போற வழிகளை மேற்கொண்டுட்டோம்னா நம்ம வெள்ளப்பகுதி அதிகமாக பாதிக்கப்படாது. எத்தனை வசதிகள் நம்ம இன்னைக்கு டெக்னாலஜியில வந்துருச்சு. எந்த முகாந்திரம் இல்லாமல் ஒரு அடிப்படை இது கூட இல்லாமல் உடனடியாக வீடை இடிச்சு அந்த மக்களை நடுத்தருவுக்கு கொண்டு வர செயலை அதபாதாள செயலாக இருந்து இந்த தமிழக அரசு செய்யுது. இது வந்து முற்றிலும் கண்டனத்துக்குரியது. ஒவ்வொரு மனுஷனும் இந்த வீடு கட்டுறது தான் தன்னுடைய வாழ்க்கை லட்சியமாகவே இருக்கிறான். அந்த வீடுகளை இடித்து அவங்க எந்த வசதிகளுக்கும் இல்லாமல் இந்த ரோட்டில் நிற்கிறத பார்க்கும்போது கண்ணீர் மல்க நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், ஒவ்வொருவரும் வாக்கினுடைய அந்த வலிமையை புரிந்து வாக்களியுங்கள். போது ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும் தனக்கான எம்எல்ஏ யாரு, இந்த தொகுதியில் அவருக்கான தேவை என்ன, எல்லாம் உணர்ந்து வாக்களிக்கணும். எதையுமே உணர்றது கிடையாது. 5000 கொடு, மழை வெள்ளத்தில் என்கிட்ட 6000 ரூபா பணமாக கேட்குற, இரு உன் வீட்டவே இடித்து தள்ளுறேன் போடுதானே. இன்னைக்கு சென்னையில் பல வீடுகளை இடித்து தள்ளி.